உங்களோட லைஃப்பில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் வந்து பார்க்கணுன்னு நினச்சிங்க அப்படின்னா அதுக்குண்டான டேட்டு வந்து மே இருபத்தி ஒன்று. அதாவது சிலர் வந்து மக்கள்லாம் சொல்கிறது, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்லேயே வந்து சொல்கிறவங்களே கேட்டிருப்பீங்க, எனக்கு வந்து இதுதான் ஒரு பயங்கர டேர்னிங் பாயிண்ட்டாக இருந்தது லைஃப்பில், இங்கேருந்து தான் வந்து எனக்கு ஒரு சேஞ்சஸ் ஏற்பட்டது, இந்த இடத்துல வந்து நான் இந்த விஷயத்த நான் பண்ணாமல் இருந்திருந்தேன்னா நான் வேற மாதிரி போயிருந்திருப்பேன் அப்படின்ற மாதிரி நிறைய சொல்லியிருப்பாங்க. நம்மளோட லைஃப்பில் ஒவ்வொரு சீசன்லேயும் ஒரு டேர்னிங் பாயிண்ட் கொடுக்கறதுக்கு யூனிவர்ஸ் நமக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துட்டே இருக்கும். ஸோ அந்த ஒரு ஆப்ஷனில் ரெய்கி வந்து ஒன் ஆஃப் the best ஆப்ஷனாக இருக்கும் உங்களோட லைஃப்பில் ஒரு பெஸ்ட் டேர்னிங் பாயிண்ட்டை கொடுக்கறதுக்கு. அது உங்களுக்கு வந்து எந்த விதமான டிப்ரெஷன்ஸாக இருந்தாலும் சரி, பண ரீதியான பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்க, எப்போ பார்த்தாலும் கடன் வாங்குற மாதிரியே இருக்குது, கையில் வந்து பணம் தங்காமல் ஓடிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, உங்களோட ஃபேமிலிக்குள்ளே நல்ல பாண்டிங்கை உருவாக்குறதுக்குமே சரி, ஹெல்த் வைஸ் நம்மளை பெட்டராக பேலன்ஸ் பண்ணிக்கிறதுக்குமே சரி, எல்லாத்துக்குமே வந்து நம்மளோட செவன் சக்ராஸ் தான் காரணமாக இருக்குது. அந்த செவன் சக்ராஸை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு Reiki one of the magical ரெமிடிஸை வந்து நம்மளோட லைஃப்பை கொடுக்கும். இது ஒரு பெஸ்ட் டேர்னிங் பாயிண்ட்டாக உங்களோட லைஃப்பில் வந்து அமையும். ஸோ யாருக்கெல்லாம் இந்த பெஸ்ட்டு சேஞ்சஸை லைஃப்பில் கொண்டுட்டு வரணும், உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் சேர்த்து நீங்கள் ஒருத்தர் வந்து ப்ராப்பராக ஹீலிங்குள்ளே வந்தீங்கன்னாலே போதும். ஸோ யாரெல்லாம் இந்த டேர்னிங் பாயிண்ட்டை வந்து பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, இந்த மே டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு நம்மளோட கிளாஸ்க்கு வாங்க. தீட்சையை ரிசீவ் பண்ணுவீங்க, எனர்ஜியை சென்ஸ் பண்ணுவீங்க. கிளாஸ்லேயே நிறைய மேஜிக்கல் மொமெண்ட்ஸை வந்து உங்களால் பார்க்க முடியும். அங்கேயே வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்சஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். கண்டிப்பாக ரெய்கி உங்களோட லைஃப்பில் கொண்டுட்டு வாங்க, நிறைய மாற்றத்தை பார்ப்பீங்க. நம்ம கிளாஸில் மீட் பண்ணலாம். யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க் த்ரூவாகவும் ஜாயின் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் த்ரூவாகவும் ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you.